ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூன் 4, 2024. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம்.
உங்கள் உடல் ஆரோக்கியத்திலும் கூட கவனமாக இருங்கள். இயற்கையின் தேவைகளை பூர்த்தி செய்யுங்கள். உடலாகிய காருக்கு தேவையான பெட்ரோலை போட வேண்டும். இல்லையென்றால் மிகுந்த சோர்வினால் உங்கள் கண்கள் செருகி தலை சுற்றக்கூடும். ஒரு பலவீனமான உடலில் இறை சிந்தனைகள் எவ்வாறு நிலை கொள்ள முடியும்? உடலை பராமரிக்கும் போது இந்த உடலின் குறிக்கோளை மட்டும் மறந்துவிடாமல் இருக்க வேண்டும். ரோடு ரோலர் வண்டிக்கு எண்ணெய், நிலக்கரி மற்றும் பலவிதமான எரிபொருட்கள் போடப்படுகின்றன. அது ஏன் நல்ல நிலையில் பராமரிக்கப்படுகிறது? சாலையை சீர்படுத்துவதற்காகத்தான் அல்லவா? அதை போலவே பிறப்பு இறப்பு என்னும் சுழற்சியிலிருந்து மீள்வதற்காகத்தான் நீங்கள் உடலை ஏற்று வந்துள்ளீர்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அதற்காக இந்த உடலை ஒரு கருவியாக பயன்படுத்துங்கள். இங்கும் அங்கும் பறந்து திரிந்து மேன்மேலும் உயர பறந்தாலும் ஒரு பறவை ஓய்வெடுக்க இறுதியாக ஒரு மரத்தின் மீது அமரத்தான் வேண்டும். அதை போல பணம் படைத்தவனும் அதிகாரம் படைத்தவனும் கூட ஓய்வையும் சாந்தியையும் நாடுகின்றனர். தெய்வீக அருளுரை, பிப்ரவரி 23, 1958. நீங்கள் மனித பண்புகளை வளர்த்து கொண்டால் நோய் நொடியின்றி இருப்பதோடு இறைவனுடைய அருளால் நல்ல ஆரோக்கியத்தையும் அனுபவிப்பீர்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாய் பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.